என் இறைவன் எனக்கு என்றென்றும் துணையாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய குணங்களோடு உங்களுடைய குணங்கள் அமையட்டும். இதில் சில இயற்கையான குணங்கள் உங்களுக்கு இருக்கின்றன, அவற்றை பாதுகாத்து கொண்டால் போதும். பெரிய அளவுக்கு நான் சத்தியவானாகன்னு சொல்லிட்டு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பொறுமையுடையவர்களாக இருங்கள். இறை வழிபாட்டினுடைய முதல் அழகான பகுதி பொறுமையாக இருங்கள். எதை கொண்டும் அவசரப்பட்டுவிட வேண்டாம். யாரையும் நீங்கள் தீர்ப்பு செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் குற்றங்களுக்காக உடனுக்குடன் தீர்ப்பு செய்யப்பட வேண்டும் என்றால் விரும்புவீர்களா? அவ்விதமாகவே நீங்கள் மற்றவர்களுக்கும் அவர்களுடைய குற்றங்களுக்காக நீங்கள் தீர்ப்பு செய்வதற்கட்டும் அதை குற்றமாக மதிக்காதீர்கள், அவர்கள் பாவனை கேளுங்கள். இது இறைவனோடு நான் ஐக்கியமாவதற்கான முதல் படி. எவ்வளவு அவசரமா கோபம் வருதோ, அடிக்கடி கோபம் வருதோ, சட்டு சட்டுன்னு கோபம் வருதோ, அது வீட்டில் உள்ளவங்க மேல கோபம் வருதோ, நிச்சயமாக நாம் பெரும் தவறில் இருக்கின்றோம். இறைவனுடைய பாக்கியங்களிலிருந்து விலகியவர்களாக இருக்கின்றோம். நாம் நம்முடைய குடும்பத்துக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பெரும் நஷ்டம் நம்முடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்கிடையே அடிக்கடி கோபம் வருவது இறைவனுடைய பாதையை விட்டு விலக்கிவிடும். ஒரு நன்மையான குடும்பத்தை சுகமான குடும்பமாக அமைத்தேன். உங்களிடையே இருக்கக்கூடிய பெருமையின் காரணமாக நீங்கள் மற்றவர் தங்களுக்கு அடிமையாக வேண்டும் என்று என்று எண்ணினீர்கள். நீங்களோ முதலில் எனக்கு அடிமைப்பட்டவர்கள், கடமைப்பட்டவர்கள். பொறுமையுடையவராக இருப்பீர்களானால் உங்களுடைய பாக்கியம் மிக பெரிது. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி தெரியாதீங்க, அது உண்மைதான்ங்கிற அடிப்படையை கொண்டு குடும்பத்தை முதல்ல வாழ வைங்க, பூமி அப்புறம் ஆளலாம். அந்த பொறுமையை நீங்கள் வேண்டி பெறுங்கள். நான் பொறுமையில் இருப்பேன்னு சொல்ல வேண்டாம், உங்களுடைய பொறுமை தெரிந்ததுதான். அதனை வேண்டுபவர்களாக இருங்கள். அந்த பொறுமையில் எனக்கு கவனமும் ஏற்படுகின்றது. ஒரு காரியம் செஞ்சுட்டு தப்பை செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டேமேன்னு பின்னால் கவனம் ஏற்படுறது முன்னாடி ஏற்படும், அவ்வளவுதான். பொறுமையுடையவர்களுக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் அவசரப்பட்டுட்டேனே, கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கலாமே, கொஞ்சம் பொறுத்து இருந்துக்கலாமே, இவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வேதனை வந்திருக்காது, நானும் இவ்வளோ துன்பத்துக்கு ஆளாகிருக்க மாட்டேன்னு எண்ணக்கூடிய, பின்னால் எண்ணக்கூடிய, நடந்து முடிஞ்ச பிறகு பிரயோஜனம் இல்லாமல் எண்ணமே, அந்த எண்ணம் உங்களுக்கு முன்கூட்டியே அந்த நல்லறிவு அறிவிக்கப்படும். பொறுமையை நீங்கள் என்னிடம் வேண்டி பெறுங்கள். பொறுமையை நான் எவ்வளவு தூரத்துக்கு கேட்கிறேனோ அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை அவ்வளவு சீரும் சிறப்புமாக இறைவனோடு நெருக்கமுடையதாக அமைஞ்சிவிடும். இறை வழிபாட்டினுடைய மிக அழகான பகுதி பொறுமை. என் பாவத்தை மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்றதை காட்டிலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையேங்கிற அங்கேயும் அவசரம் வந்துள்ளது. பொறுமையை நாம் முதலில் கேட்போமானால் என் பாவங்கள் என்னை அறியாமலேயே நீங்கிடுவதையும், அந்த பொறுமையின் காலம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது சுகமான காலமாக அமைப்பதற்கு இறைவன் போதுமானவன்.
எவ்வளவுதான் சண்டை குடும்பம் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கிடையே பிரிஞ்சு போயிட்டா அது நெருக்கமாகுது, நெருங்கிட்டா பிரியுது. இதுக்கு காரணம், பிரிஞ்சு போயிட்டா வேறு வழி இல்லை, சண்டை போட முடியாது, பொறுமையாக தான் இருந்தாகணும். இப்போ தான் கவனம் வேலை செய்யும். தேவையில்லாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் இவ்வளோ பாழாக்கிட்டேன்னு சொல்லிட்டு அப்போ புரியும். அந்த பிரிவுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கம் இன்னும் நீடித்த நாளைக்கு நீடித்திருக்கும். இது இறைவனிடமிருந்துள்ள ஒரு அத்தாட்சி. கவனக்குறைவின் காரணமாக ஏற்படக்கூடியதும், அந்த பெருமை கவனக்குறைவை ஏற்படுத்துவதும், பொறுமை கவனத்தை ஈர்ப்பதும், இறைவனுடைய நற்குணங்களோடு நம்மை இணைப்பதும், இனி நம்ம நம்முடைய குணங்களும் இரண்டு குணங்களும் இணைந்திருக்கும் பொழுது எந்த கேடுகளும் பெருமளவில் என்னை தீண்டாது என்பதற்கும், என்றென்றும் சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கும் உங்களை பொறுமையாளர்களாக இருக்க செய்கிறார். நான் என் இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது உங்களை விருப்பமாக இருக்குமானால் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். பொறுமையை எந்தென்றும் உங்களுடைய பிரார்த்தனையாக மேற்கொள்ளுங்கள். எந்த நேரத்திலும், தூங்கும் போதும், படுக்கும் பொழுதும், பேசும் பொழுதும், வியாபாரத்தில் இருக்கும் பொழுதும், சாப்பிடும் பொழுதும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, பொறுமை வேண்டும் என்று எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் அந்த தேவை இருந்து கொண்டிருக்கட்டும். நீங்கள் இறைவனோடு இருக்கின்றீர்கள். இன்னும் இறைவன் கூறுகின்றான், நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள், உடச்சத்தை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் இறைவன் இருக்கின்றான். நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பொறுமையை விரும்பிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அந்த மனதோடு நான் ஐக்கியமாக இருக்கின்றேன். அந்த உள்ளம் உங்களுக்கு கோயிலாக அமைந்துவிடும். அங்கு நீங்கள் தங்குங்கள். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றிலும் என்னுடைய வாக்கு கலந்திருக்கும். நான் உங்களை வழிநடத்துபவனாக இருக்கின்றேன்.